மக்கள் சிந்திக்க வேண்டும், ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். அந்த மாற்றம் நம்முடைய கூட்டணி, மெகா கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான மெகா கூட்டணி. இந்த கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் வாக்களியுங்கள், எங்கள் கூட்டணியை வெற்றி பெற வையுங்கள். ஒவ்வொரு துறையிலும் நாங்கள் மாற்றம் கொண்டு வருவோம். கல்வியில், அதாவது மறுசீரமைப்புன்னு நான் சொல்ல மாட்டோம், கம்ப்ளீட்டா நாங்கள் மாற்றுவோம் கல்வியில். ஏன்னா இன்னைக்கு திமுகவில் கல்வி துறை எடுத்துக்கிட்டா பள்ளிக்கூடங்களை மூடிக்கொண்டிருக்கின்ற கேடுகட்ட திமுக ஆட்சி. யாராவது பள்ளிக்கூடத்தை மூடுவாங்களா? அரசு பள்ளிக்கூடத்தை? காமராசர் எவ்வளோ கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடத்தை நமக்கு கொடுத்தார். ஆனா இவங்க கேடுகட்டத்தனம், அதெல்லாம் பள்ளிக்கூடத்தை மூடிக்கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியை அகற்றுங்கள். சுகாதாரத்துறை, சுகாதாரம்னா நம்மளை விட்டா வேற யார் இருக்கா? இந்தியாவுக்கே நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், தேசிய கிராமப்புற சுகாதார திட்டம், Food Safety Standard Act of India, F S S A I, இப்படி எத்தனையோ திட்டங்கள் இந்தியா இந்திய மக்களுக்கு. பொது இடங்களில் புகைப்பிடிக்க கூடாது, குட்காவுக்கு தடை, போலியோ ஒழிப்பு, இப்படிலாம் நம்ம அடுக்கிக்கிட்டே போலாம். சுகாதாரத்துறைனா எல்லாத்துக்கும் மேல வேளாண் துறை நிச்சயமாக மிகப்பெரிய மாற்றங்கள் எங்களால் கொண்டு வர முடியும். கரும்பு ஒரு டன்னுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க கொடுக்குறோம் உங்களுக்கு. ஒரு டன் கரும்புக்கு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். நெல்லு ஒரு குவிண்டால் நெல்லுக்கு நாங்கள் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கொடுப்போம். ஒரு குவிண்டால் நெல்லுக்கு இன்னைக்கு கொடுக்கறது என்ன, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு திமுக அரசு இன்னைக்கு அறிவிச்சிருக்கு. திமுக அரசு அறிவிக்கல, அது அது ஒரு இன்னொரு மோசடி வேலை. அது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஒரு குவிண்டால், ஒரு குவிண்டால் நூறு கிலோ. அதுல மத்திய அரசு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் கொடுக்குது ஒரு குவிண்டாலுக்கு. மத்திய அரசு திமுக அரசிடம் ஒரு குவிண்டால் வாங்குவதற்கு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது ரூபாய் மத்திய அரசு கொடுக்குது. திமுகவுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளவு தெரியுமா? வெறும் நூத்தி முப்பத்தோரு ரூபாய். அதுல நூத்தி முப்பத்தோரு ரூபாயில கடந்த ஆட்சியில் ஐம்பது ரூபா கொடுத்திருந்தாங்க. இவங்க வந்து எண்பத்தோரு ரூபாய் அதிகப்படுத்தி இருக்கிறாங்க. போன வருஷம் எண்பது ரூபா கொடுத்தாங்க, இந்த வருஷம் எவ்வளவு ஏத்திருக்காங்க? ஒரு ரூபாய். எப்படிப்பட்ட மனசு, ஒரு ரூபாய் நெல்லுக்கு. ஆனா கேட்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருவோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்தேன். யார் யா கொடுத்த? யார் யா கொடுத்தா? நீயா கொடுத்த? மத்திய அரசு காசு கொடுக்குது, நீ இடை தரகர், அவ்வளவுதான். வாங்கி கொடுக்கிற தரகர், விவசாயிகிட்ட இருந்து வாங்கி மத்திய அரசு கொடுக்கிற தரகர் நீ. இதே ஒரிசா கவர்மெண்ட்ல ஊக்கத்தொகை எட்நூறு ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு குவிண்டாலுக்கு. எட்நூறு ரூபாய் ஒரிசாவில் கொடுக்குறாங்க. அது அரசு.
ஆந்திராவில் ஐநூறு ரூபாய் கொடுக்குறாங்க ஊக்கத்தொகை. நீ எவ்வளவு கொடுக்குற? எண்பத்தோரு ரூபாய் கூடுதலா. கடந்த ஆட்சியில இப்ப எண்பத்தோரு, மொத்தம் நூத்தி முப்பத்தோரு ரூபாய் ஊக்கத்தொகைன்னு கொடுத்து இப்படியெல்லாம் ஏமாத்தி கொண்டிருக்கின்ற திமுக. எல்லாத்துக்கும் மேல நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட், இதுல மிகப்பெரிய மாற்றங்கள் நம்ம ஆட்சியில நம்ம கொண்டு வருவோம். வருகின்ற இன்னும் மூணு மாசத்துல நம்ம ஆட்சி, நம்ம கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணியில ஆட்சி, அதுல அதிக முக்கியத்துவம் கொடுப்பது நீர் மேலாண்மை, வாட்டர் மேனேஜ்மெண்ட். ஏன்னா கடலூர் மாவட்டம்னாலே இது ஒரு தமிழ்நாட்டினுடைய வடிகால். எங்கன்னா கடலூர் மாவட்டம் தான். பெங்களூர்ல மழை பெஞ்சா எங்க வடி எங்க எங்க வடியும் தண்ணி? கடலூர்ல தான் வடியும். ஏற்காடுல மழை பெஞ்சா கடலூர்ல தான். தருமபுரியில மழை பெஞ்சு வெள்ளம் வந்துச்சுன்னா எங்க தண்ணி வடியும்? தென்பெண்ணை ஆறு கடலூர்ல வடியும். இந்த மாவட்டத்துல கெடிலம், தென்பெண்ணை, வெள்ளாறு, கொள்ளிடம், மணிமுத்தாறு, இப்படிலாம் ஐந்து ஆறுகள் இந்த மாவட்டத்துல கடல்ல கலக்கிறது. அப்பப்போ வெள்ளம் வரும், ஆனா அதுக்கப்புறம் குடிக்கிறதுக்கு தண்ணி பிரச்சனை வரும். இப்படியெல்லாம் இது என்ன செய்யணும்னு தெரியல. போன வருஷம் வந்தது தென்பெண்ணையில இவ்வளோ பெரிய வெள்ளம், எத்தனையோ பேர் உடைமைகளை இழந்து எத்தனையோ பேர் இறந்தாங்க. இதற்கெல்லாம் அதற்கு ஆனா அந்த தண்ணியை எப்படி தேக்கி வைக்கணும், எப்படி இது பயன்படுத்தணும், எப்படி பாதுகாக்கணும், எப்படி சேமிக்கணும், இந்த எந்த வெங்காயமும் தெரியாத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி இது. ஆனா நம்ம ஆட்சி இதெல்லாம் அதிக கவனம் செலுத்தும் நம்ம ஆட்சியில். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். சிந்தித்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒரு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொண்டு வார்கள். உங்க பிள்ளைகள் எல்லாம் பாதுகாப்பாக போவார்கள். குறிப்பா பெண் பிள்ளைகள் தெருவில் பாதுகாப்பாக நடக்க முடியும் நம்ம வருகின்ற நம்ம கூட்டணியில். இதையெல்லாம் தமிழக மக்கள் நீங்கள் சிந்தித்து நிச்சயமாக ஒரு ஆட்சி மாற்றம் தமிழ்நாட்டில் கொண்டு வாருங்கள். இந்த ஊழல் ஆட்சி, துப்பு கெட்ட ஆட்சி, கேடு கெட்ட ஆட்சி, ஊழல் ஆட்சி, கொடுங்கோல் ஆட்சி, பெண்களுக்கு எதிரான ஆட்சி, விவசாயிகளுக்கு எதிரான ஆட்சி, திமுக ஆட்சியை அகற்றுங்கள், அகற்றுங்கள், அகற்றுங்கள். அதற்கு தயார் நிலையில இருங்கள் என் தம்பிகளும் என் தங்கைகளும். வருகின்ற நீங்கள் எல்லாம் எல்லாத்துக்கும் சொல்லி ஒரு ஆட்சி மாற்றம் எல்லாத்துக்கும் இந்த செய்தியெல்லாம் போய் சொல்லுங்க. எல்லாமே ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. இன்னைக்கு காலையில தமிழ்நாடு மக்கள்லாம் இன்னைக்கு நம்ம முடிவால மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வந்துடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வர வரும் என்ற நம்பிக்கை எல்லா மக்களிடம் வந்துவிட்டது. அதை நீங்கள் உறுதி செய்கின்ற வகையில இங்கே மேடையில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும் சரி, இங்கே வருகின்ற வருகை தந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளும் இங்கே இங்கே நீங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஆட்சி மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் வாருங்கள் சொல்லி இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர் சன் முத்துகிருஷ்ணன் அவர்கள், தாமரை உள்ளிட்ட அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவிக்கின்றேன். சொல்லி.